ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா ஒரு hairpack தாங்க. நான் எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சின்ன hairpack போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்குவேன். அப்படி hairpack போட முடியாதப்ப என்ன பண்ணுவேன்னா கொஞ்சமாக ஆயில் வச்சுட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுவேன். நான் நிறையா டைம் வந்து நான் வீடியோவில் காட்டுறது இல்லைங்க. நான் சம்டைம்ஸ் வந்து மறந்துடுவேன். சம்டைம்ஸ் என்னென்னா வீடியோ எடுக்க முடியாமல் போயிடும். அதனால நான் கொஞ்சம் நிறையா வந்து hairpack நான் வீடியோவில் காட்ட முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி அப்படிதாங்க எடுத்து எல்லாம் போட்டுட்டு இங்கே பாருங்கள் எடுத்து வச்சுட்டேன். அரைக்க போகல அப்படிங்கிறப்போ சரி ஒரு வீடியோவாக எடுத்துடலாம், நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஏன்னா இது எல்லாமே ஈஸியான இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் பெனிஃபிட் நிறையா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் hairpack அப்படின்னு சொல்லிட்டு அரைக்க போகல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணும்போது டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் சரி வீடியோ எடுத்துடலாமேன்னு சொல்லி அடுத்தது வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா கத்தாழைங்க, நல்லா பெரிய கத்தாழை அது வந்து ஒன்று சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் வந்து சின்ன வெங்காயத்துலேயே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு, இது கூட ஒரு முட்டை, ஒரு பெரிய சைஸ் முட்டைங்க. இது வந்து இங்கே லார்ஜு ஸ்மால் அந்த மாதிரியெல்லாம் இங்கே கிடைக்கும். இது வந்து லார்ஜ் சைஸ் முட்டை. இதெல்லாமே சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம ஒரு hairpack போட போகிறோம். இது வந்து வின்டர் சீசனில் நான் அவாய்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப இப்போ வந்து டிசம்பர் மந்த் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும், வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ இங்கே கிளைமேட் வந்து நல்லா கொஞ்சம் வெதர் ரொம்ப நல்லா வெயில் அடிக்கிறனால நான் இந்த hairpack use பண்ணிக்கிறேங்க. வின்டரில் நீங்கள் இந்த மாதிரி hairpack எல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் கத்தாழை இது ரெண்டுமே நல்லா சளி பிடிக்கும், அதனால் அவாய்ட் பண்ணிடுங்க. வெதர் வந்து நல்லா இருக்கிறப்போ, நல்லா வெயிலாக இருக்கிறப்போ இந்த மாதிரி hairpack எல்லாமே யூஸ் பண்ணுங்கள். இதில் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். சின்ன வெங்காயமும் கத்தாழையும் இந்த முட்டையை இது கூட உடச்சி ஊற்றிடலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்குங்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன், நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லெண்ணெயும் ரொம்ப குளிர்ச்சி, அதனால நல்லா வெயிலடிக்கிற டைம்லன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மற்ற டைமில் இந்த மாதிரி லைட்டாக வெயிலாக இருக்கிறப்பல நீங்கள் hairpack use பண்ணீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம அப்ளை பண்ணறதுக்கு நல்லா அப்சர்வ் ஆகுங்க. ஹேரில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகும், முடியிலுமே நல்லா ஒட்டிக்கும். அதுக்காக தான் நம்ம ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆல்ரெடி நம்ம ஹேர்லேயும் ஆயில் வச்சுருப்போம், இதுலேயும் ஆயில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஸ்கேல்பில் முடியெல்லாம் அப்சர்வ் ஆகும். அதுக்காக தான் ஆயில் சேர்த்துக்கிறோம். இப்போ இதெல்லாமே சேர்த்தாச்சுங்க. இனி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருக்கேங்க, என்கிட்ட இருக்கிற கத்தாழை வந்து ரொம்ப நுர வர்றதில்லை. அதே மாதிரி இது வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்தாலுமே வந்து கசப்பே இல்லைங்க, அந்த சாப்பிட்ற கத்தாழை மாதிரி இருக்குது. இப்போது உங்ககிட்ட வந்து அந்த நல்லா நுர வர மாதிரி ரொம்ப கசப்பாக இருக்கும் ஒரு சில கத்தாழை, அந்த மாதிரி கத்தாழை கிடச்சிதுன்னா நீங்கள் அது யூஸ் பண்ணுங்க. அதில் தான் ரொம்ப பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. எனக்கு இப்போ இங்கே வந்து இந்த கத்தாழையே கிடைக்கிறது இல்லைங்க. இப்போது எனக்கு வந்து இது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, அந்த கத்தாழை வச்சு தான் நான் அதிலிருந்து பிரித்து நட்டி ஒரு மூணு கத்தாழை செடி வச்சுருக்கேன். அதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி உங்ககிட்ட அந்த கத்தாழை கிடச்சிதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்பவே பெனிஃபிட் அதிகம் அதில். இப்போ நீ ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணிக்கிறேன். hairpack ready பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நுர வந்திருக்குது. நீங்கள் அரைச்ச உடனேவே யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த மாதிரி ஒரு மாதிரி லைட்டாக இந்த ஃபார்ம் மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஏன் இந்த ஸ்பாட் என்னோட எல்லா வீடியோஸ்லையுமே பார்த்துருப்பீங்க, haircare வீடியோஸில் இந்த ஸ்பாட் தான் மெயினாக வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து இது வந்து கிச்சனோட அவுட் சைடுங்க. ஏன்னா இங்கே நம்ம ஏதாவது இந்த ஹேருக்கு யூஸ் பண்ணுறது கீழே விழுந்தாலும் ஈஸியாக வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கே நல்லா லைட்டிங் நல்லா இருக்குங்க, நல்லா வெளிச்சமாக இருக்கும். நமக்கு லைட்டிங் தேவையில்லை, இந்த வெளிச்சமே போதும். அதனால இந்த எப்பவுமே இந்த இடத்த தான் நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில் இல்லை பர்சனலாக, என்ன எப்பவுமே ஒரே பேக்ரவுண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாங்க ரீசன். நீ இந்த ஹேர் hairpack வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ஹேரில். இதில் கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல்லே இல்லைங்க. வெங்காயம் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் தான் போட்டோம், ஆனால் சின்ன வெங்காயம் ஸ்மெல் தான் அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நல்லா ஸ்கேல்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா முடிக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த hairpack வந்து முடியை நல்லா ஸ்மூத்தன் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு சீக்கிரம் சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நார்மலாக ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் hairpack போட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து ஸ்கேல்பில் வந்து படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வேளை இச்சிங்கோ இல்லை டேண்ட்ரஃபோ ஏதாவது ஸ்கேல்பில் வர ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் கிளியர் பண்ணி கொடுக்கும் இந்த மாதிரி ஹேர் பேக்கெல்லாம் போடும்போது.
பாடி ஹீட் அதிகமாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. ஆனால் அந்த டைமிங் நல்லா வெயில் அடிக்கிற டைமிங் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கோல்டு வராது. அந்த டைமிங்கில் பார்த்து நீங்கள் hair pack போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதை நான் ஃபுல்லாக அப்படியே ஊற்றிட்டு மசாஜ் லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு போகிறேன் இந்த இடத்துல. அவ்வளோதாங்க, நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். நிறைய பேர் முட்டையை ஹேருக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்னாவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது அந்த கவுச்சி ஸ்மெல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக முட்டை மட்டும் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்மெல் வருங்க. இந்த மாதிரி கத்தாழை, சின்ன வெங்காயம், ஆயில் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது முட்டை ஸ்மெல் சுத்தமாகவே வராதுங்க. அதனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறையா ஹேருக்கு பெனிஃபிட்டும் இருக்குது, ஸ்மெல்லும் வராது. நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நான் அப்ளை பண்ணிட்டேன். இனி லைட்டாக வந்து இந்த ஃபிங்கர் டிப்பில் ஒரு அழுத்தி நல்லா ஸ்கேல்பில் வந்து அழுத்தி மசாஜ் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இனி நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்க போகிறேன். அந்த ஹேர் வாஷ் பண்ணுற டைமில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சு அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த டிப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு குட் ரிசல்ட்டு கிடைக்கும். நான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த விளாக் நான் ரொம்ப கேஷுவலாக தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா டக்குன்னு அரைக்க போகிறப்போ வீடியோ போடல அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு, அதனால் வீடியோ எடுத்துடலான்னு சொல்லி எடுத்தேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.